Thamburan Rishabananthar சுவாமிகள் மலேசியா வரும் தேதி மே பதினெட்டு முதல் இருபத்தி ஆறு வரை.
அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களை, இருபத்தி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அருமையான சனிக்கிழமை, சனி மகா பிரதோஷம், விசு வாவசு வருடம் வைகாசி மாதம் பத்தாம் நாள் சனி மகா பிரதோஷம். அன்பர்களே, வருடத்தில் இரண்டு நாள் சனி மகா பிரதோஷம் வரும். அந்த சனி மகா பிரதோஷம் இந்த மாதிரி ஸ்கூல் லீவு டயத்தில் வந்திருக்கு. அதனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போய் நல்லபடியாக சாமி கும்பிட்டுவாங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வாங்கிட்டு போங்க. பால் வாங்கிட்டு போங்க, தேன் வாங்கிட்டு போங்க, நெய் வாங்கிட்டு போங்க, தயிர் வாங்கிட்டு போங்க, வில்லு வாங்கிட்டு போங்க, பூ, பழங்கள், சொக்கநாதருக்கு நிறைய பழங்கள் வாங்கிட்டு போங்க. இப்போ மாம்பழங்கள் நிறைய வகைகள்லாம் கிடைக்கிறது. அதெல்லாம் கொண்டு போய் வச்சு அவருக்கு அப்படியே நைவேத்தியம் பண்ணிவிட்டு அங்கே வரக்கூடியவங்களுக்கு கொடுங்க, வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து சாப்பிடுங்க. அதே போல் நொங்கு வாங்கிட்டு போங்க. அவர் நொங்கு சாப்பிட மாட்டேன்னு சொன்னாரா என்ன, நொங்கு வாங்கிட்டு போங்க. வாங்கி கொண்டு போய் கொண்டு போய் அவருக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு எடுத்து வந்து வீட்டில் கொண்டு வந்து சாப்பிடுங்க. இளநீர் வாங்கிட்டு போங்க. ஏன்னா வெய்ய காலம், தலைவர் வந்து ரொம்ப சூடாக இருப்பார். அவர் சூடை தணிப்பதற்காக ஒரு பத்து இளநீர் வாங்கிட்டு கொண்டே கொடுத்து அபிஷேகத்துக்கு அப்படி அப்படி குளிர குளிர அபிஷேகம் செய்யுங்கள். இளநீர் அபிஷேகம் செய்வார்கள். குளிர குளிர அபிஷேகம் செய்யுங்கள். சுவாமிக்கு நைவேத்தியம் செய்யுங்கள். வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். சனிக்கிழமை மிஸ் பண்ணிடாதீங்க. திரும்பி அடுத்த வருஷம்தான் இந்த வாய்ப்பு கிடைக்கும். வாய்ப்புகளெல்லாம் எல்லா நாளும் கிடைத்து விடுவதில்லை. பிரதோஷம் சனிக்கிழமை கடன்களை அடைப்பதற்கு ஏற்ற பொன்னான ஒரு நாள். அதனால் நல்ல கடன் கடன்கள் நல்லபடியாக அடையும். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். மாலை நாலு இருபத்தி ரெண்டு வரைக்கும் துவாதசி, அதன் பின்பு திரையோதசி. காலை பத்து ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் ரேவதி, அதன் பின்பு அஸ்வினி. பிற்பகல் பன்னிரெண்டு முப்பது வரைக்கும் ஆயுஷ்மான், அதன் பின்பு சௌபாக்கியம். அதிகாலை ஐந்து ஐம்பத்தி மூணு வரைக்கும் கௌளவம், அதன் பின்பு மாலை நாலு இருபத்தி ரெண்டு வரைக்கும் தைத்துளையும் சுக்கிரன், அதன் பின்பு கரசை கரணம் சந்திரன். விக்டோரியா மகாராணி அவருடைய பிறந்த தினம், உலக சகோதரர்கள் தினம். சகோதரர்கள்லாம் சண்டை போடாமல், சகோதரர்கள்லாம் பழி வாங்காமல், சகோதரர்களை ஏமாற்றாமல் உடன் பிறந்த சகோதரர்களை நல்லபடியாக வைத்திருங்கள். இறைவன் உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருப்பான். வாங்க, இன்றைய கிரக நிலையை பார்ப்போம். ரிஷபத்தில் சூரியன் புதன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது, கும்பத்தில் ராகு. காலையில் பத்து ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் மீனத்தில் சந்திரன், அதன் பின்பு மேஷத்தில் சந்திரன். அதே போல் மீனத்தில் சுக்கிரன் உச்சம், அங்கே சனி பகவானோடு சேர்ந்து. இந்த ரேவதி நான்காம் பாதம் கோயிலுக்கு போகிறவங்க காலையில் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா காலைல பத்து ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே நான்காம் பாதம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கட்டும் எம்பெருமான் கருணையினால். வாங்க, நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.